Hello viewers, வணக்கம். Welcome to Om Shakthi media. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது murungaikaikuruma. முருங்கைக்காயில் குருமாவா? வித்தியாசமாக இருக்கே. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்து அடுப்பில் வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2 பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு பிரியாணி இலை. இதில் வெட்டி வச்ச சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி இருக்குங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வதக்குங்க. இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. அதுவும் பச்சை வாசனை வர வரைக்கும் நல்லா வதக்கிவிடுங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டு இது லேசாக ஒரு 10 நிமிஷத்துக்கு, சாரிங்க 10 செகண்டுக்கு வறுத்து விடலாங்க. 4 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக அரைச்சி வச்சுருக்கேங்க, அதை இதோட சேர்த்துடலாங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க கொஞ்சமாக. பாருங்கள், பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா வதக்கி வச்சுங்க. இப்போ இந்த சமயத்தில் நாம் 4-5 முருங்கைக்காய் இருந்ததுங்க, அதை எல்லாத்தையும் சின்ன சின்ன பீஸாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அதை எடுத்து இப்போ குக்கரில் சேர்த்துடலாங்க. வெட்டி வச்ச முருங்கைக்காயை குக்கரில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாங்க. குருமாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. அதை ஒரு முறை நல்லா கிளறி விட்டுருங்க. பாருங்கள், இதுவும் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. ஏற்கனவே நான் அரை மூடி தேங்காய் எடுத்து அது கூட கொஞ்சமாக சோம்பு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேங்க. இதையும் நம்ம குருமாவில் சேர்த்துடலாங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இந்த டயத்தில் நம்ம உப்பு காரம் செக் பண்ணி தேவையான போட்டுக்கலாங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்தால் போதுங்க.
பாருங்கள், ப்ரெஷர் அடங்கிடுச்சுங்க. விசில் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. கொஞ்சமாக மல்லித்தழை தூவி இறக்கிடலாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணால் ஊற்றி சாப்பிட்லாங்க. அட்டகாசமாக இருக்கும். இது போல் உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.